வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Intense Technologies. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்க வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் தான் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியுது. இவங்களுடைய முக்கியமான கிளைண்ட்ஸுன்னு நம்ம பார்க்கும்போது பேங்க்கில் இந்த பேங்க் அண்ட் ஃபினான்ஸ், இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லலாம் வரும்போது ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்கக்கூடிய, நல்ல நேமில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாத்தையுமே இருக்கிறாங்க. அதே மாதிரி டெலிகாம்லேயும் ஆல்மோஸ்ட் எல்லாருமே இருக்கிறாங்க. ஏர்டெல் காணோம், வோடஃபோன் காணோம், பாக்கி எல்லாரும் வோடஃபோன் கூட இருக்கிறாங்க. ஏர்டெல் மாத்திரம் காணோம், பாக்கி எல்லாருமே ஜியோலேருந்து எல்லாருமே இவங்கள்ட்ட இருக்கிறாங்க. கவர்மெண்ட் கேட்டகரிஸ்லையும் எல்லாரும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வேல்யூ கஸ்டமர்ஸ் பார்ட்னர்ஸ்ன்னு பார்க்கணும் ஐபிஎம், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், ஏடபிள்யூஎஸ் இது எல்லாமே வந்து ஆரக்கிள் எல்லாருமே வந்து இவங்களுடைய இதுக்குள்ளே வராங்க. ஸோ இப்போ அது கம்பெனி வந்து எப்படி சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு செய்யணும். ஏன்னா இப்போ இவங்க பண்ணுற சர்வீசஸை பெரிய கம்பெனிஸுமே சேர்த்து பண்ணுறாங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். பட் எப்படி இவங்க மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே சமயத்தில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். ரிஸ்க் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கும்போது ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்தில் பிபியை பொறுத்த வரைக்கும் ஸ்கோப்பு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். ஆனாலும் இப்போ வந்து ட்ரேடர்ஸ் வந்து பிஇயை பேஸ் பண்ணி தான் ட்ரேடை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம கன்சிடர் பண்ணணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ நமக்கு கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் ட்ரேடர்ஸ் வந்து சில ஸ்டாக்ஸுக்கெல்லாம் புக் வேல்யூக்கு எடுத்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூக்கு four four point five five வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் அதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். ஏன்னா இந்த கம்பெனியில் சில ரிஸ்க்கும் இருக்குது, பிஸ்னஸ் ரிஸ்க்கும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் வந்து ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு வருது. இது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு.
இந்த இடத்துல தான் நம்ம சொல்றோம் நமக்கு, ஏன்னா இவங்க செய்யக்கூடிய இதே பிஸ்னஸ் ஏஐ டிரைவ் ட்ரிவன் பண்ணக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்ஸ் இது எல்லாமே வந்து லீடிங் கம்பெனிஸும் செய்கிறாங்க. பட் இவங்கள்ட்ட என்ன அட்வான்டேஜ் இருக்கு? பெரிய இப்போ லீடிங் கம்பெனிக்கும் சின்ன கம்பெனிக்கும் காஸ்ட் வந்து கொஞ்சம் பெரிய வித்தியாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அது போக இவங்களுக்கு வந்து வேற என்ன அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் போன குவார்டர்ல கொடுத்துருந்ததை வச்சு படிச்சு பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் புரியல. அது அதை பத்தின அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் எதுவும் இல்லை. ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் நான் வந்து இதை கொஞ்சம் சஸ்பிஷனாக தான் நான் பார்ப்பேன், சஸ்பெக்டில் தான் நான் வச்சிருப்பேன். ஸோ இப்போ எப்படி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு சப்சிக்வெண்ட்டாக நம்ம பார்ப்போம். இப்போ குவார்டர் கியூ டு கியூன்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவின்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் நைன் வந்து இன்க்ரீஸ் ஆகி த்ரீ பாயிண்ட் டூன்னு இருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் த்ரீ இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் எயிட் கூட. ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் இருக்கு. இது வந்து பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, போன தடவை காட்டிலும் பாயிண்ட் எயிட் கம்மி. இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு, போன ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பார்ப்போமே, கிட்டத்தட்ட ஒரு ஆறு குவார்டரா நம்ம பார்க்கும்போது இது கிளியரா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு, அதாவது டிராவல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள இருக்கு. ஒன்ஸ் டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு வந்துச்சுனாலே ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது சந்தேகம்ங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதோட நமக்கு வந்து சப்சிக்வெண்ட் எக்ஸல் எக்ஸல்ல நமக்கு என்ன அனாலிசிஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்த குவார்டருக்கான என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத அங்கே நம்ம பார்ப்போம். இந்த சூழல்ல எம்எஃப்ஓ இருக்கட்டும், இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், எஃப்ஐஎஸ்ஸாக இருக்கட்டும், அவங்க ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணலை, எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் யாருமே ஹோல்டிங் வச்சுக்கல. இன்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், எம்எஃப்ஆ இருக்கட்டும், எஃப்ஐஎஸ் யாருமே ஹோல்டிங் வச்சுக்கல அப்படிங்கிறதையும் நம்ம தகவலாக பார்க்கணும். இதெல்லாம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு இதில் நமக்கு வந்து ஒரு இது இருக்கு, நம்ம ட்ரஸ்ட் ஒர்த்தினஸ், அது ட்ரஸ்ட் ஒர்த்தினஸ்ங்கிறத காட்டிலும் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்ல தான் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்போ இந்த இடத்துல நம்ம இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு. சப்போஸ் ட்ரேடர்ஸ் புக் வேல்யூக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதை நீங்க நம்ம அறுபதுன்னு கனெக்ட் பண்ணா கூட இரநூத்தி நாற்பது கிட்டக்க வரலாம். அப்புறம் வந்து நமக்கு ஒரு அஞ்சாறு கம்மியானா கூட இரநூத்தி முப்பதுங்கிற ரேஞ்சுக்குள்ள அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது வந்து புக் வேல்யூக்கு எடுத்துட்டு போனா தான், ஆனா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஃபேர் ப்ரைஸுங்கிறது எழுபத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் நூத்தி முப்பத்தி ரெண்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி நாலுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அஃபோர்டபிலிட்டின்னு தான் நம்ம பார்ப்போம். ஆனா ரெண்டு கிட்டக்க வரப்போகுது, பாயிண்ட் டூ ஃபைவ் தான் கம்மியா இருக்கு. ஸோ இப்போ டூ கிட்டக்க வந்துட்டாலே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் வந்துடும். ஸோ இப்போ இவன் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் கம்மியாக இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் இவன் வந்து கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்னு வருது. அடுத்தடுத்த குவார்டருடைய நிலைகள்ல இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாகும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னா இதுக்கு மேல மேல ஏறுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு யோசனை. கீழே வந்து கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கும். அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்கிறாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஷியோ நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட். அப்போ Seventy five into one point five அப்படின்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு, நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கும் கீழே இறங்குதுன்னா ஒன் அப்படிங்கிறது செவன்ட்டி ஃபைவ். தென் அதுக்கப்புறம் வந்து பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கும் கீழே நமக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ரேஞ்சு கிடைக்கிறதுக்கும் இருக்கும். பட் நமக்கு எப்படி பெர்ஃபார்ம் ஆக போகுதுங்கிறத பார்க்கலாம். சப்போஸ் மேலே எடுத்துட்டு போறாங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபைவ் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மேலே எடுத்துட்டு போனால் நம்ம வந்து எப்படி வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நாலு புள்ளி முப்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி ஜீரோ எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து கியூ ஃபோர்லேயும் சரி கியூ டூவோடையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பாயிண்ட் த்ரீ கம்மியாக இருக்குது. Two point point two five கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். பாயிண்ட் டூ டூ கம்மியாக இருக்குது. அதை நான் ரவுண்ட் அப் பண்ணி பாயிண்ட் த்ரீ கம்மியாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பாயிண்ட் த்ரீ கம்மியாக இருக்கனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் கீழே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் வருது அப்படின்னு சொன்னால் இது கரெக்ஷனல் லீடு எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. அப்படி கரெக்ஷனல் லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே fair price current price ratio பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் hundred to hundred and five ரேஞ்சுக்கு கூட அது வந்து கரெக்ஷன் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கும் கீழே வந்துச்சுன்னா செவன்டி ஃபைவ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கிற பட்சத்தில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி எட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இப்போ அவன் வந்து எங்கே வந்திருக்கிறான்னா நூற்றி ஐம்பது கிட்டக்க போயிட்டு இப்போ கரெக்ஷன்ல இருக்கிறான். அதனால தான் இது ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபோர்ல இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக அவன் கீழே இறங்குறான்னாக்க நமக்கு நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி எட்டு அப்படிங்கிறது லெவல் இருக்கு. நூற்றி எட்டு கீழே வரான்னா தொண்ணூறு டு தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற ரேஞ்சும் நமக்கு இருக்குங்கிறத நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்குங்கிறத பார்க்குறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். இப்போ இந்த சார்ட்ல வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரையும் சரி எக்ஸ்போனன்ஷியல் ரெண்டுத்துலையுமே சேர்த்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் வந்து இதில் ஆர் ஒன் எஸ் இது வந்து எஸ் ஒன்னு நான் போடலை. கீழே இருந்து நான் ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு போயிடலாம். கீழே இருந்து தொண்ணூறு டு தொண்ணூற்றி நாலு, நூற்றி எட்டு, நூற்றி இருபத்தி ஒன்று டு நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஒன்று மேலே உடைச்சான்னா நூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி எழுபது, இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி இருபது அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகுது. இதெல்லாம் வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால வர்றது. இப்போ இவன் இந்த குவார்ட்டருக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு செப்டம்பர் மாதத்துக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்றை டச் பண்ணிட்டு எகெயின் திருப்பி வரான். இது வந்து நமக்கு மிட் பாயிண்ட் நூற்றி இருபத்தி ஒன்று டு நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி ஏழு வரைக்கும், நூற்றி இருபத்தி ஒன்று டு நூற்றி முப்பத்தி ஏழு வரைக்கும் இது நமக்கு மிட் பாயிண்ட். ஸோ இப்போ இவன் இந்த மிட் பாயிண்ட் ரீஜனுக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறான். ஆனால் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை, அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்று மேலே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதே மாதிரி லோ அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை ஆகஸ்ட் இந்த இதுதான் லோவாக இருக்குது. ஸோ இப்போ எழுபத்தி ஒம்பது லோவாக இருக்குது. இந்த லோவை கீழே உடைக்கிற உடைக்கலாம், உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ அதுக்கு கீழே நம்ம போடலை. அது கீழே போட்டோம்னா ஐம்பத்தி ஒம்பது வரும். அது கீழே நம்ம போடலை. இப்போ நம்ம தொண்ணூறு வரைக்கும் நிப்பாட்டியிருக்கிறோம். அப்போ இந்த குவார்ட்டருக்கு இவன் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று அதை உடைச்சு சப்போஸ் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது, அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்று மேலே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு நூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி எழுபது, அதுக்கும் மேலே போச்சுன்னா இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி இருபது. சப்போஸ் இவன் வந்து நூற்றி இருபத்தி ஒன்று டு நூற்றி இருபத்தி ஆறுங்கிற இந்த பாட்டம் லைனை, அதாவது மிட் பாயிண்டோடைய பாட்டம் லைனை கீழே உடைச்சான்னா நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி எட்டு, இது ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் தொண்ணூறு டு தொண்ணூற்றி நாலுங்கிறது இன்னொரு சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்குது. பார்ப்போம் இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.